அன்பு நேயர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை மிக அருமையான நாள். அன்றைக்கு என்ன சிறப்பு அப்படி என்று சொன்னால், பெருமாளினுடைய மூன்றாவது அவதாரம். மூணாவது அவதாரம் என்ன? மச்சம், கூர்மம், வராகம். இந்த வராக அவதாரம் நிகழ்ந்த நாள் வருகின்ற வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதத்திலே பஞ்சமி. அன்னைக்கு வராக பெருமாள் இந்த உலகத்தை மீட்டெடுப்பதற்காக அவதரித்தார் என்பது புராணம். திருமால் இந்த உலகத்தை காப்பதற்காக எண்ணற்ற அவதாரங்களை எடுத்தார். அதிலே இந்த வராக அவதாரம் ரொம்ப முக்கியமானது. அதனுடைய கதை ரொம்ப எளிமையான கதை. ஹிரண்யன், ஹிரண்யாட்சன் என்னட்டு ரெண்டு பேர் இருந்தாங்க. இவர்கள் அசுரர்கள், மிகப்பெரிய சக்தி படைத்தவர்கள். நல்லா தவம் செய்து ஏராளமான வரங்களை பெற்றார்கள். இந்த ஹிரண்யாட்சன் என்கிற அசுரன் இந்த பூமியை கடலுக்குள் ஒளித்து வைத்து விட்டான். அதனாலே இந்த உலகம் தவித்தது. பூமித்தாய் தவித்தாள். அதாவது பூமிக்கு யாராவது ஒரு கஷ்டம் கொடுக்கும் பொழுது எவ்வளவு தவிப்பாள் என்பதை நம்ம நினைத்து பார்க்கணும். என்ன சூட்சுமம் என்று சொன்னால், நம்ம பூமியை நம்மை தாங்குகிறது. தாங்குகின்ற பூமியை நம்ம எப்படி நடத்தணும்னா மரியாதையாக நடத்தணும். நமக்கு வீடு கட்டுறதுக்கு இடம் கொடுத்துருக்கு, நம்ம நடக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்கு, நம்ம செய்கிற அத்தனை காரியங்களையும் பூமி தாங்குகிறது என்று சொன்னால் அது எத்தனை புனிதமானது. அந்த புனிதம் இழக்கும் பொழுது இந்த பூமி தாய் கண்ணீர் வடிக்கிறாள். அதனால தான் அந்த அந்த காலத்தில் வந்து சுனாமி மாதிரி பல விஷயங்களெல்லாம் வந்து தன்னுடைய பூபாரத்தை தானே குறைத்து கொள்ளுகின்றாள். அப்படி இந்த பூமி தாய் தவித்து இருந்தார்கள். தேவர்கள், மனிதர்கள், எல்லா விதமான சர அசரங்கள் எல்லாமே கவலைப்பட்டன. இந்த உயிர்களுடைய கவலையை தீர்ப்பதற்காக மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்தார். ஏன்னா கடலுக்குள்ளே இருக்கிறதால நிலத்திலையும் நீரிலையும் செல்லக்கூடிய ஒரு அவதாரத்தை பகவான் எடுத்தார். எடுத்து இந்த பூமியை உத்தாரணம் செய்தார். இவ்வளவுதான் வராக புராணத்தினுடைய கதை. இதை ஆழ்வார்களெல்லாம் ரொம்ப அற்புதமாக பாடுறாங்க. எயிற்றிடை மண் கொண்ட எந்தை, எந்தைன்னா என்னுடைய தந்தை. எயிற்றிடை, எயிற்றிடைனா ரெண்டு பற்களின் இடையிலே அந்த பூமியை தூக்கிட்டு வந்தார். இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், வராக அவதாரத்திலே அந்த கோரை பற்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே பூமியை அப்படியே நெம்பி எடுத்துட்டு வருவார். ஏனத்து உருவாகிய ஈசன் எந்தை. இந்த வராக பெருமாள் அவ்வளோ அழகாக இருப்பாராம். இந்த வராக பெருமாளை இன்றைய தினம் வணங்கினால் ஒருவருக்கு என்ன கிடைக்கும் அப்படி என்று சொன்னால், நீண்ட புகழ் கிடைக்கும், நிலைத்த செல்வம் கிடைக்கும், நோயற்ற வாழ்வு கிடைக்கும், ஆயுள் கிடைக்கும். அப்போ ஆயுள், ஐஸ்வர்யம், சௌக்கியம் எல்லாமே கிடைக்கும். இந்த வராக அவதாரத்திற்கு நிறைய கோயில்கள் இருக்கு. அதில் இந்த திருப்பதி கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் போய் நேராக பெருமாளை சேவிச்சுட்டு வந்துடுறோம். உண்மையிலேயே இந்த திருப்பதி மேலே திருமலை இருக்குது இல்லையா, அது ஆதிவராக கஷேத்திரம். அங்கே யாருக்கு முதல் பூஜைன்னு சொன்னால் அந்த சுவாமி புஷ்கரணி அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த வெளியில் இருக்குது இல்லையா தீர்த்தம், அந்த தீர்த்தத்தினுடைய கரையிலே வராக பெருமாள் இருப்பார். அந்த வராகருக்கு முதல் பூஜை நடந்து விட்டு தான் பெருமாளுக்கு, ஏன்னா அவர் தான் முதல்ல வந்தவர். அந்த திருப்பதி கோயிலுக்கு போனால் முதல்ல யாரை தரிசனம் பண்ணணும்? இந்த வராக பெருமாள். அது இன்றைக்கும் அந்த மரபு வைத்து கொண்டு சில பேர் முதல்ல போயிட்டு அந்த பெருமாளை குளத்தங்கரையிலே இருக்கும் பெருமாள் ஆதிவராக மூர்த்தி அவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மலையப்ப சுவாமியை வணங்க செல்லணும். அதே மாதிரி சிதம்பரத்துக்கு பக்கத்தில் ஸ்ரீமுஷ்ணம்னுட்டு ஒரு ஊர் இருக்குது, திருமுட்டம் அப்படின்னுட்டு. அங்கே பூவராக பெருமாள், பெருமாளுக்கே பூவராக பெருமாள்னுட்டு பேர். சின்னதாக இருப்பார் மூலவர், இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு அவ்வளவு காம்பீரியமாக இருப்பார். அவர் அந்த பூமியை மீட்ட தினம் சித்திரை மாதம் தேய்பிறை பஞ்சமி, அதுதான் அந்த வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வராக ஜெயந்தி. அந்த மூலவருக்கு வராக பெருமாள், தாயாருக்கு அம்புஜவல்லி தாயார்ன்னுட்டு பேர். ஸ்ரீதேவி பூதேவி சமேத யக்ஞவராகர் தான் உற்சவர். அரச மரம்தான் தல விருட்சம். ஏழு நிலை கோபுரம் ரொம்ப அபாரமாக இருக்கும். அந்த மண்டபத்துக்கு புருஷ சூக்த மண்டபம், வேத மண்டபம்னுட்டு பேர். அதில் கருடாழ்வார், அதே மாதிரி ஜெய விஜயர்கள் எல்லாம் இருப்பாங்க. பூராக பெருமாள் அற்புதமாக காட்சி தருவார். இடுப்பில் கை வைத்த கோலத்திலே காட்சி தருவார். அவருடைய முகம் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி இருக்கும், மேற்கு நோக்கிய அந்த கோபுர கோயில் இது. இந்த சாலக்கிராம திருமேனி. அங்கே வந்து பெருமாளுக்கு ஒரு அற்புதமான நிவேதனம். இப்போ எப்படி காஞ்சிபுரத்தில் வந்து காஞ்சிபுரம் இட்லின்னு சொல்கிறோம், திருப்பதி லட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த கோயிலில் வந்து கோரைக்கிழங்கு, பன்றி அவதாரம் எடுத்தவர் அந்த பன்றிக்கு என்ன விருப்பமோ அதை, அந்த கோரைக்கிழங்கை அப்படி அப்படி கோரைக்கிழங்குன்னு சொல்கிறது கிடையாது இல்லையா, முக்தாசூரணம்னு சொல்லுவாங்க, முத்தக்காசுன்னுட்டு ரொம்ப அழகாக உரையாசிரியர்கள் சொல்லுவாங்க. இந்த வெள்ளிக்கிழமை இந்த வராக பெருமாளை நம்ம அந்த ஜெயந்தி அன்று ஒரு விளக்கேற்றி வைத்து இந்த வராக பெருமாளை நினைத்து ஒரு அற்புதமான பாசுரம் நம்மாழ்வார் பாடியிருக்கிறார். அந்த பாசுரத்தை சொன்னால் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அவர் ரொம்ப அற்புதமாக அந்த பெருமாளை கொண்டாடுறார். கோலமலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ, நீல வர இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப, கோலவராகம் ஒன்றாய் நிலம் கோட்டிடை கொண்டே எந்தாய், கோலமலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ, நீல வர இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப, கோலவராகம் ஒன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய், நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெற்று இனி போக்குவனோ. இந்த வராகப்பெருமாள் நம்முடைய நெஞ்சத்திலே வரத்துக்கு தயாராக இருக்கிறார். அந்த வராகப்பெருமாளை நம்ம விட முடியுமா? இல்லை வராகப்பெருமாள் தான் நம்மளை விடுவாரா? அப்படிப்பட்ட அற்புதமான தினத்திலே ஒரு விளக்கேற்றி வைத்து இந்த வராக ஜெயந்தி அன்று வேறு ஒன்றும் பண்ண வேண்டியில்லை. ஒரு வராக பெருமாளை நினச்சிக்கிட்டு இந்த ஸ்லோகத்தை சொன்னால் போதும், இந்த பாசுரத்தை சொன்னால் போதும். அழகான தமிழ் பாசுரம், ஆழ்வார் பாசுரம். நமக்கு ஆயுள், ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் இது மூணும் கிடைக்கும். பூமி செல்வம் கிடைக்கும். பூமியை உத்தாரணம் பண்ணவர் இல்லையா, பூமி செல்வம் கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான நாள் இந்த வராக ஜெயந்தி நாள். அன்னைக்கு மறக்க வேண்டாம்.
அந்த நாளிலே நம்ம இந்த பெருமாளை நினைக்கணும். அதுக்காக தான் இந்த நினைவூட்டலுக்காக தான் இந்த பதிவு. அப்படி நினைச்சா நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், மனசில் ஒரு பெரிய சாந்தம் கிடைக்கும். ஏன்னா நம்மளை உத்தாரணம் பண்ணணும், பூமியை உத்தாரணம் பண்ணணும்னா பூமியில் இருக்கிற மக்களை எல்லாம் மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகவே எடுத்த ஒரு அற்புதமான அவதாரம். அந்த ஜெயந்தி நாளை நாம் நினைத்து வராக பெருமாளை வணங்குவோம், வளமான வாழ்க்கையை பெறுவோம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.